ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு எங்களுடைய பூத்தோட்டம். பூவெல்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ணிவிட்டு இந்த தோட்டத்துக்கு வந்துட்டு மருந்தடிச்சிட்டு இருக்காங்க. இந்தாண்ட பூரா பூ அறுவடை பண்ணியாச்சு. இந்தாண்ட ஆறு டேங்க்கு மருந்து அடிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பூக்கள் இப்போ தான் வந்து கொண்டிருக்கு. இது வந்துட்டு பொங்கலுக்கு பக்கமாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விவசாய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. விவசாய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் க்ரீன் கலர் ஆட்டின் போடுங்க உறவுகளே. அதுதான் க்ரீன் கலர் தான் விவசாயத்துக்கு எடுத்துக்காட்டு. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து எப்படி வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். சில பேர் நம்மளை வீடியோ வந்துட்டு அப்படி போடுங்க இப்படி போடணும்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விவசாயத்தை தெரிஞ்ச விவசாயத்தை பண்ணி தான் தெரிஞ்ச மாதிரி வீடியோ போட முடியும். நிறைய விவசாயத்தை பற்றி நிறைய அங்கங்கே போய் வீடியோ எடுத்தால் தான் போய் நம்ம விவசாயத்தை பற்றி வீடியோ போட முடியும். ஓகேவா? இந்த ஒரு நிமிஷம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.